இந்த நாள் இனிய நாளாகட்டும். நான் உங்களோட சகோதரி தமிழ் டாரட் mukhira. இது நம்மளுடைய தமிழ் டாரட் mukhira channel. இந்த சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம வந்து சிஜில் மேஜிக் அப்படிங்கிற டாபிக் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த சிஜில் என்னும் குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷனுக்கானது. இது என்ன விதமான ப்ரொடெக்ஷன் கொடுக்குது அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்களில் இருந்தும் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அதாவது நான் ரொம்ப அழகாக இருக்கேன் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம கண்ணே படும்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நம்மை நம்மிடமிருந்தும் ப்ரொடெக்ஷன் பண்ணும், அடுத்தவங்க கிட்ட இருந்தும் ப்ரொடெக்ஷன் பண்ணும், நம்மளுடைய வீடு, நம்மளுடைய வாகனம் இப்படின்னு எல்லா விஷயத்தையும் பொருள்களையும் ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்கும். அப்போது இப்போது ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த குறியீட்டை உங்களுடைய உடம்பில் இடது பாகத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா வரைஞ்சி வச்சுக்கலாம். ஸோ பிளாக் கலர் பென் அல்லது மார்க்கரில் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இல்லை நான் ஆஃபீஸ் போகிறேன், என்னால் பெனில் வரைய முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் உங்களுடைய வெறும் விரலில் நீங்கள் இந்த குறியீடு இந்த எப்படி ஸ்க்ரீனில் இருக்கோ அப்படியே அதை அப்படியே காப்பி பண்ணி உங்களுடைய உடம்புல நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அப்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ உங்கள் வீட்டில் அல்லது வாகனத்தில் ஒட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த குறியீடை வந்து பிளைன் பேப்பரில் பிளாக் கலர் மார்க்கர் வச்சு கொஞ்சம் பெருசாக அல்லது கொஞ்சம் பிரைட்டாக தெரிகிற மாதிரி வரைஞ்சி உங்களுடைய வாகனங்கள்லேயோ அல்லது உங்களுடைய வீட்டோட என்ட்ரன்ஸ் வெளியில் நீங்கள் ஒட்டி விட்டுறலாம். ஸோ ஒட்டி விடுறதோட நிப்பாட்டாமல் தினம் ஒரு முறையோ அல்லது ரெண்டு நாளைக்கு ஒரு முறையோ மறக்காமல் ஊதுபத்தி சாம்பிராணி புகையை அதுக்கு காட்டணும். ஏன்னா புகையால் மட்டும்தான் இதை வந்து கிளென்ஸ் பண்ண முடியும். ஸோ அது கிளென்ஸ் ஆக ஆக தான் உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் வந்து உங்களால் உணர முடியும். ஸோ வரைகிறது ரொம்ப முக்கியம், அதை கிளென்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கிளென்சிங்க்கு புகை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் உடம்புல வரைகிறதுக்கு கிளென்சிங் தேவையில்லை, ஏன்னா நீங்கள் குளிச்சிருவீங்க. ஸோ தண்ணி படும்போது அது தானாகவே ரிமூவ் ஆயிரும். அப்போ தினம் காலையில் ஒரு முறை ஒரு முறை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இது குழந்தைங்களுக்கும் வரைஞ்சி விடலாம், பெரியவங்களுக்கும் வரைஞ்சி விடலாம். ஸோ இதை வரையும் போதே உங்கள் உடம்புல உங்களால் அந்த சேஞ்சஸ் உணர முடியும். பிரிஸ்காக இருக்கேன், எனக்கு என்னவோ சம்திங் பாசிட்டிவாக எனக்கு ஃபீல் ஆகுது, என் உடம்புக்குள்ளே இருந்தக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் ரிமூவ் ஆனதை என்னால் உணர முடியுது அப்படிங்கிற அந்த உணர்தல் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு அழகான சிஜிலோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much.